அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்க்க வந்த பூமி பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம். அந்தியூர்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் வரணுங்க. ஒரு அஞ்சு ஏக்கரை பார்க்க வந்திருக்குறேங்க. இந்த இப்போ இந்த மூளை தாங்க ஈசானியில் இருக்குதுங்க. அப்படியே ஒரு சதத்துக்கு சதுரமான பூமி தாங்க. சோளக்காடு அனைத்துங்க. பக்கத்து தோட்டம் பாருங்க, வாழை மரம் வச்சுருக்குறாங்க. தாங்க நம்மளுக்கு வந்து இது பூமி வந்து பார்த்திங்கன்னா ஈசானி இழுத்த மாதிரி தான் வருங்க. என எனக்காடு பாருங்கள், இதை வாழை செவ்வாழை வச்சுருக்குறாங்க. பூமி நல்லா இருக்குதுங்க. ரோடு பேஸ் வந்து காமிக்கிறேங்க. ஒரு இரநூறு அடி இரநூத்தம்பது அடி எட்ட வருங்க. ஆனால் வந்து நம்மளுக்கு ரோடு பேஸு வருதுங்க. நான் பின்னாடி காமிக்கிறேங்க ரோடு பேஸு. இந்த சோளக்காடு தாங்க. ஆனால் வந்து சோளக்காடு எல்லாமேங்க பாருங்களேன். ஆனால் பூமி நல்லா இருக்குதுங்க. ஆனால் செம்மண் பூமி மாதிரி தான், மீடியமான மண்ணுங்க. ரொம்ப செம்மண்ணுன்னு சொல்ல முடியாதுங்க. ஆனால் பூமி நல்லா இருக்குதுங்க. இப்போ பூமியில் பார்த்தீங்கன்னா கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. ஏழரை ஹெச்பி சர்வீஸ் இருக்குதுங்க. ஆனால் வந்து பூமி வந்து நம்ம தோட்டத்துக்கு வந்து இவங்க வந்து சோளம் தான் மாட்டு சோளம் வச்சுருக்குறாங்க. நாம் வந்து எந்த வெள்ளாமைனாலும் வேறு வெள்ளாமை வச்சுக்கலாங்க. இப்போ ஏன்னா பூமி பாருங்கள், செவ்வாழை வச்சுருக்காங்க, டாப்பாக வந்துருக்குதுங்க. அந்த க தென்னை மரத்தை வரைக்குங்க அப்படியே ஒரே நேராக சதுரமாக வந்துடும்னு பாருங்களேன். நம்மளுக்கு ஈசானி கொஞ்சம் இழுத்த மாதிரி வரும்னு பாருங்களேன். பூமி நல்லா இருக்குதுங்க. விவசாயத்துக்கு அருமையான பூமிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா பூமி தாங்க. இப்போ வந்து நான் பார்க்குறது வந்துங்க இந்த குபார மூலை நேர் பார்க்குறேங்க. அப்படியே ரெண்டு நட்டுங்க, ரெண்டு நட்டு அப்படியே வந்து அப்படியே ஈசானி கொஞ்சம் ரைட்டாக இழுத்த மாதிரி போயிருங்கன்னு பாருங்களேன். ஆனால் ரோடு பேஸும் வந்து நம்மளுக்கு நல்லா ரோடு பேஸு வருதுங்க. ஆனால் தண்ணி வந்து வடியாதுங்க, எப்பயுமே தண்ணி வந்து வடியாதுங்க. தண்ணி நல்லா இந்த அஞ்சாக்கராவும் பாயுங்க. அந்த அளவுக்கு கிணறு இருக்குதுங்க, தண்ணி இருக்குதுங்க.
இந்த பனை மரத்தை ஒழுக்கத்துக்குங்க அப்படியே ஒரே சதுரமாக தான் வருங்க. ஆனால் ஏசாணி பக்கத்து மட்டும் ஒரு நெட்டு அப்படியே கீழே ஒரு நெட்டு சேர்ந்து போயிரும்னு பாருங்களேன். பக்கத்து தோட்டமும் நல்லா வெள்ளாமை பண்ணியிருக்காங்க. ஒன்றும் அருமையான தோட்டங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோட்டுக்கு அப்படியே போகலாங்க. ரோட்டுக்கு இது வந்து தடமாக இங்கே மண் தடம். சரி, கொஞ்சம் இறக்கமாக இருக்கும்னு பாருங்களேன். ரோட்டுக்கும் கீழே கொஞ்சம் இறக்கமாக அப்படியே வருங்க. ரோட்டுக்கு தடம் போட்டிருக்குதுங்க. அவர் போகிறாருலாங்க, அதுதான் ரோடு. ரோடு பேஸ் பாருங்க, இதுதான் ரோடு பேஸு. அந்த கம்பத்தை வரைக்கும் வரும்னு பாருங்களேன். இதுதான் ரோடு பேஸுங்க. ரோடு பேஸ் ஒரு இரநூத்தம்பது அடி வருங்க. இதெல்லாம் வந்து பார்த்துங்க. இந்த இப்போ பார்க்குறது இந்த காலி நிலமும் அது அவங்களுக்கு சேர்ந்தது தாங்க. அப்படியே இந்த பார்த்துங்க, சோளக்காடு ஃபுல்லாக வா வாழைக்காட்டு வரைக்குங்க. அந்த தீனி பயிர் காடு இல்லைன்னு பாருங்களேன். இந்த தீனி பயிர் காடு இல்லைங்க, வாழைக்காட்டு வரைக்கும் அஞ்சு ஏக்கராங்க. ஆனால் இந்த பனை மரத்தோட மட்டும்தாங்க. பனை மரத்துக்கும் கீழே சோளக்காடுங்க. ஏன்னா இப்போ இந்த மேலே காலி நிலம் இந்த பக்கத்தில் இருக்கிறது இல்லைங்க, ரோட்டு பக்கத்தில் இல்லைங்க. ஆனால் முதல் சொன்னது அக்காட்டை வந்து ரோட்டு பக்கங்க, இந்த பக்கத்து ரோட்டு பக்கம் இல்லைன்னு பாருங்களேன். இன்னொரு தடமும் இருக்குதுங்க. அந்த கிணத்துக்கு போகிறதுக்கு தடம் இருக்குதுங்க. இது வந்து பொது தடங்க. அந்த ஓட்டு வீடு தாங்க அவங்களுது. இது வந்து பொது தடம்னு பாருங்கள். ஆனால் எல்லாத்துக்குமே.